வணக்கம் உறவுகளே, நலமா இருக்கீங்களா? வளமா இருக்கீங்களா? வளமோடு வாழுங்கள். இந்த பாமரனுடைய பார்வையில பகவத்கீதை இரண்டாவது அத்தியாயம் பதினாறாவது பதம். இன்று பகவான் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் உரையாடி கொண்டிருக்கின்றார்கள். அதன் தொடர்ச்சி இன்றைய காணொளி பகிர்வு. பகவான் சொல்றார், என்ன சொல்றார் வாங்க. உண்மையை கண்டவர்கள் நிலையற்றதற்கு உடலுக்கு நீட்டிப்பும் நித்தியமானதற்கு ஆத்மாவிற்கு மாற்றமும் இல்லை என்று முடிவு செய்துள்ளனர். இவை இரண்டின் இயற்கையையும் ஆராய்ந்தே அவர்கள் இதை தீர்மானித்துள்ளனர். அதாவதுங்க, அழியக்கூடிய மாற்றமடையக்கூடிய தன்மை பெற்றது உடல், அழியாதது மாற்றமில்லாதது ஆத்மா. இதை யார் அறிந்து கொள்கின்றார்களோ, இந்த வேற்றுமையில் ஒற்றுமை, அழியக்கூடிய தன்மை பெற்ற உடலுக்குள் அழியாத ஆத்மா இருக்கு அப்படிங்கிற விவரத்தை யார் அறிந்து கொள்கின்றார்களோ அவர்களே உண்மையை கண்டவர்கள். இது உண்மையை கண்டவர்கள் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம முக்கியமான சில செய்திகள் இந்த பதத்துல இருக்கு. ஒரு நாள்ல இதை முடிக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமா சந்தேகம். ஏன்னா நாம யார் அப்படிங்கிறத பத்தி பகவான் தெளிவுபடுத்திக்கிட்டு வர்றார் இந்த பதத்துல இருந்து. அதனால இந்த காணொலியை இரண்டு பகிர்வா நான் பதிவிடுறேன். மாறக்கூடிய உடலுக்கு நீட்டிப்பில்லை. இந்த நவீன மருத்துவ விஞ்ஞானம் கூட பல்வேறு உயிரணுக்களின் செயல்களை மற்றும் அதன் காரணமாக ஏற்படும் விளைவுகளை உடல் எப்பொழுதும் மாற்றமடைவதற்கு காரணமாக இருக்கின்றது அப்படிங்கிறத ஒத்துக்குது. உயிரணுக்கள் செல்கள் இருக்கு இல்லைங்களா, அது ஒரே நிலையில இருக்கிறது இல்லை. அதன் காரணமாக உடலும் மாற்றமடைகிறது அப்படிங்கிறத நவீன விஞ்ஞானம் கூட ஏத்துக்குது. அந்த மாற்றத்தினாலேயே உடலில் வளர்ச்சியும் முதுமையும் ஏற்படுகிறது.
இளமை, முதுமை, இதுக்கு காரணம் உடலில் இருக்கக்கூடிய செல்களின் தொடர் மாறுதலுக்குட்பட்ட செயல்பாடுகள். ஆனால் இந்த உடல் மற்றும் மனது, இந்த மனது விஷயத்தையும் நாம் இதில் சேர்த்துக்கணும். பல்வேறு மாற்றங்களுக்கு இடையிலும் ஆத்மா மாறாமல் நிலையாக இருக்கிறது. இந்த மனம் ஒரு வினாடி இங்கே இருக்கும், அடுத்த வினாடி வேற எங்கேயோ இருக்கும். எப்படி செல்கள் தொடர்ந்து செயல்பட்டு செயல்பட்டு தன்மையை மாற்றிக்கிட்டு இருக்கோ, அதுபோல மனமும் தொடர்ந்து செயல்பட்டு இடம் மாற்றம் அடைந்துகிட்டே இருக்கும். இந்த ரெண்டின் தாக்கத்தின் காரணமாக தான் உடம்பு தொடர்ந்து மாற்றத்துக்கு உட்பட்டதா இருக்கு. இப்போ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஷேவ் பண்ணிக்கிட்டு உட்காடுறோம். ஆனால் நாளைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா முகத்தில் முடி வளருது, உள்ளே இருக்கக்கூடிய செல்களுடைய மாற்றம் அதை உடல் பிரதிபலிக்குது. இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது மனதில் ஏதோ ஒரு குழப்பம் இருக்குது அப்படின்னா முகத்தில் அது காட்டும். அப்போ மனத்துடைய செயல். ஆக மனமும் உடலும் உள்ளிருக்கக்கூடிய உயிரணுக்கள் செல்களுடைய செயல்பாட்டிற்கு ஏற்ப மாற்றம் அடைந்து கொண்டே இருக்கின்றது. இந்த நிலையில மாறாம இருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆத்மா. அந்த மாற்றம் இல்லாமல் நிலையாக இருக்கின்றது. இதுவே ஜடத்திற்கும் ஆத்மாவிற்கும், அதாவது ஜடத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் இடையே உள்ள வேறுபாடு. ஆன்மாவை அறிந்து கொள்வதே ஆன்மீகம். அதை முதல்ல தெரிஞ்சுக்க. ஆன்மீகம்னா நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கிறான் அப்படின்னா, கோயிலுக்கு போகிறது, பூஜை பண்ணுறது, சாமி கும்பிட்றது, நல்ல பழக்க வழக்கங்களை செய்துக்கிட்டு இருக்கிறது, இதெல்லாம் ஆன்மீகம் சார்ந்தது. நெத்திக்கு வச்சுக்கிறது, இந்த மாதிரி வந்து உடை உடுத்துறது, இதெல்லாம் வந்து ஆன்மீகம் நினைக்கிறான். இல்லை, ஆத்மாவை அறியும் விஞ்ஞானமே ஆன்மீகம். இதை பற்றி தனியாகவே ஒரு காணொலி தொகுப்பு நம்ம மாருதிபாபா யூடியூப் சேனல்ல இருக்கு. வேண்டியவங்க தேடி பார்த்து கண்டுபிடிச்சி பாருங்க. ஆத்மா மாறாம நிலையா இருக்கு. இந்த ஜடத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் உள்ள வேறுபாட்டை நாம் உணர வேண்டும். ஏன்னா உடல் இயற்கையாகவே மாறிக்கிட்டு இருக்கிறது, ஆத்மா இயற்கையாகவே நிலையானது.
உண்மையை கண்ட எல்லோரும், இந்த எல்லோருங்கிற விதத்துல ரெண்டு பேர் இருக்காங்க. ஒன்று உருவவாதி, மற்றொன்று அருவவாதி. அருவவாதி உருவம் இல்லாதவன் சொல்லிக்கிட்டு இருக்கிறவன், இறைவனுடைய தன்மை உருவமற்றது. ஆனா அவன் கூட ஏத்துக்கிறான். எதை ஏத்துக்கிறான்? நிலையானது ஆத்மா, நிலையற்றது மாற்றம் கொண்டது உடல் அப்படின்னு. அது மட்டும் இல்லை, இயற்கையாகவே நடக்கக்கூடிய இந்த நிகழ்வு விஷ்ணு புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் சொல்லப்போனா விஷ்ணு புராணத்துல மிக தெளிவாகவே இது உறுதி செய்யப்பட்டிருக்கு. ரெண்டாவது காண்டம் பன்னெண்டாவது அத்தியாயம் முப்பத்தி எட்டாவது பதம் ஒரு வசனம் வருது. விஷ்ணுவும் அவரது இருப்பிடங்களும் சுய ஒளி பெற்ற ஆன்மீக தன்மை உடையவை. நல்லா கவனமா கேளுங்க. விஷ்ணுவும் அவரது இருப்பிடங்களும் சுய ஒளி பெற்ற ஆன்மீக தன்மை உடையவை என்று விஷ்ணு புராணத்தில் கூறப்படுகிறது. நிலையானவை, நிலையற்றவை. இந்த சொற்கள் ஆன்மீகத்தையும் ஜடத்தையும் குறிக்கின்றது. இந்த உண்மையை கண்ட அனைவருடைய கருத்தும் இதான். உண்மையை கண்டவர்கள் யார்? தடத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் உள்ள வேறுபாடு, அதாவது வேற்றுமையில் இருக்கின்ற ஒற்றுமை, அழியக்கூடிய மாற்றமடையக்கூடிய தன்மை பெற்ற உடலுக்குள் நிலையான அழியாத ஆத்மா இருக்கின்றது. அது மட்டுமல்ல, அந்த ஆத்மாவோடு பரமாத்மா ரூபத்தில் பரம்பொருள் பகவான் பயணிக்கின்றார். இந்த வேறுபாட்டையும் ஒற்றுமையும் அறிந்தவர்களே உண்மையை அறிந்தவர்கள். அடுத்து இந்த பதத்துடைய மீதம் இருக்கக்கூடிய தகவல் அடுத்த காணொளி பதிவா உங்களுக்கு நான் பதிவு செய்கிறேன். அதுல பகவான் இன்னும் ஆழ்ந்து உள்நோக்கி சென்று பல வேறுபாடுகளை முன்னிறுத்துகிறார். என்னென்ன தொடர்ந்து அடுத்த காணொலியில் காண்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்களோடு பயணிக்கும் சக பயணி மதுரகவி கோபாலகிருஷ்ணன் என்கின்ற மாருதி பாபா, காயாரிலிருந்து. உங்களுக்காக நான் என்றும் உங்களோடு தான்.